Hello, welcome to Kumari Homely Cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சுருக்கு. ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு அதையும் வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கு. இனி தேவையான பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு. இஞ்சி, கறிவேப்பிலை, பச்சை மிளகு, மல்லி இலை, கொஞ்சமாக இது சில்லி ஃப்ளேக்ஸ். இனி இந்த அரைச்சி வச்ச பச்சரிசி மாவில் இந்த அரைச்ச உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை போடலாம். தேவையான பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணினது, பச்சை மிளகா, மல்லி இலை, இஞ்சி, கறிவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கடாயில் அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு சூடாயாச்சு. இனி இந்த அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு, பச்சரிசி, உள்ளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, மல்லி இலை, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே போட்டு உப்பு எல்லாமே போட்டு விரசின இதை ஸ்பூனில் கோரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுடலாம். ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு இது. உருளைக்கிழங்கு பச்சரிசி வடைன்னு சொல்லலாம். ஏதாவது நமக்கு தெரிஞ்ச பேரை போடலாம். இப்போ ஒரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். சாப்பிட சூப்பராக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து பச்சரிசி உருளைக்கிழங்கு வடை ரெடி ஆயாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இனி இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இதையும் எடுத்துடலாம். இப்போ சூப்பரான பச்சரிசி உருளைக்கிழங்கு போட்டு பண்ணின ஸ்நாக்ஸ் ரெடி ஆயாச்சு. இது சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளால சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். எல்லோரும் வீட்டில் பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.